பொன்னியின் செல்வனோட அடுத்த அத்தியாயம் தான் பார்க்க போகிறோம். அந்த சுழிக்காற்று எப்படி இருந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். சோழ நாட்டு கடற்கரையோரத்தில் புகுந்து தன்னோட பிரயாணத்தை செஞ்சிருச்சு அந்த சுழிக்காற்று. கல்லுளி மங்கன் போன வழி காடு மலையெல்லாம் தவிடுபடிங்கிற பழமொழிக்கு ஏற்ற மாதிரி அந்த சுழிக்காற்று போன வழியெல்லாம் பயங்கரமான நாச வேலைகளாக தான் இருந்துச்சு. கோடிக்கரையிலிருந்து காவேரி பூம்பட்டினம் வரையில சோழ நாட்டு கடற்கரை ஓரங்களில் வாயு பகவானோட லீலை நல்லாவே தென்பட்டுச்சு. வேரோடு பெயர்ந்த மரங்களும் கிளைகள்லாம் முறிஞ்சு கிடக்கிற மரங்களும் கூரைகளே இல்லாத வீடும் சுழிக்காற்று எப்படி பண்ணுச்சுங்கிறத காமிச்சு கொடுக்குது. சுழிக்காற்று சும்மா சொல்லக்கூடாது, கூரைகள்லாம் பெயர்த்து தூள் தூளாக்கி தூரமாக போட்டு வச்சிருந்தது. குடிசைகளே தென்படல, குட்டி செவறுகள் தான் தென்படுதாமா. கோடிக்கரை பகுதியில் எங்கே பார்த்தாலுமே வெள்ளக்காடாக தான் இருக்கு. கடல்லாம் பொங்கி வந்து பூமிக்குள்ள வந்துருச்சா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு இருக்கு. பூமிக்கும் கடலுக்கும் மத்தியில இருந்த வெண்மணல் பரப்பு இருக்கு இல்லைங்களா, அது வெண்மணல் பரப்பாவே தெரியல. அங்கங்க புதை சேர்ந்த சேர்ல ஆன ஒரு குழி மாதிரி தான் தெரியுது. தண்ணீர் அதிகமாக தேங்கி இருக்கு. மனிதனோ மிருகமோ இறங்கிட்டா அந்த புதைக்குழியில உயிரோட சமாதி தான். யானைகள் கூட அந்த புதைச்சேற்றில் இறங்குச்சுன்னா அந்த சேறு உள்ள முழுகிடும். அந்த அளவுக்கு புதைக்குழியா மாறி கிடக்கு. சுழிக்காற்று அடித்த 2 நாளைக்கு பிறகு கோடிக்கரைக்கு பெரிய பழுவேட்டையருடன் அவருடைய பரிவாரங்களும் வந்து சேர்ந்தார்கள். பல்லக்கும் பின்தொடர்ந்து வந்தது. ஆனால் இம்முறை பல்லக்கில் இருக்கிறது இளையராணி நந்தினி தேவி தான். மதுராந்தக தேவரை அந்தரங்கமாக அழைத்து போக வேண்டிய அவசியம் இப்போது இல்லை. மேலும் சில சமயம் இளையராணியையும் உடன் அழைத்து போனால்தான் அவசியம் வரும்போது மதுராந்தகரை அழைத்து போக அந்த பல்லக்கு வாகனம் உபயமாக இருக்குமாம். இது நந்தினி பழுவேட்டையருக்கு சொன்னது. அதை அவரும் உற்சாகமாக ஏற்றுக்கொண்டார். அவர்தான் நந்தினி தேவியின் மீது மயக்கத்தில் இருக்கார் அல்லவா, அதனால தான் இந்த வேலைகள் எல்லாம். சுழிக்காற்றுக்கு முன்னால் அவர்கள் நாகப்பட்டினத்துக்கு வந்திருந்தார்கள். அங்கே தனாதிகாரி தமது உத்தியோக கடமைகளை முதலில் நிறைவேற்றினார். நாகப்பட்டினம் அப்போது தமிழகத்தின் முக்கிய துறைமுக பட்டணங்களில் ஒன்றாகத்தான் இருந்தது. வெளிநாடுகளிலிருந்து எத்தனை எத்தனையோ பொருள்கள் பெரிய பெரிய மரக்கலங்களில் வந்து அத்துறைமுகத்தில் இறங்கி கொண்டிருந்தன. அப்பொருள்களை ஆயிரக்கணக்கான சிறிய படகுகள் ஏற்றி கொண்டு வந்து கரையில் சேர்க்கின்றது. கரையிலிருந்து மாற்று பண்டங்கள் ஏற்றி கொண்டு போய் மரக்கலங்களில் சேர்த்தன. இவற்றுக்கெல்லாம் சுங்கத்திரை விதித்து வசூலிக்கும் அதிகாரிகள் பலர் இருந்தார்கள். அவர்கள் சரிவர வேலை செய்கிறார்களா என்பதை மேற்பார்வை பார்ப்பது சோழ நாட்டு தனாதிகாரி பெரிய பழுவேட்டையின் உரிமையும் கடமையும் இல்லையா? அந்த வேலை பூர்த்தியான பிறகு பெரிய பழுவேட்டரையர் நாகப்பட்டினத்தில் புகழ் பெற்றிருந்த சூடாமணி புத்த விகாரத்திற்கு விஜயம் செய்தார்.
பிக்ஷுக்கள் அவரை தக்கம் வரவேற்று உபசரித்தார்கள். புத்த விகாரத்துக்கு தேவை ஏதேனும் உண்டா? பிக்ஷுகளுக்கு குறைகள் ஏதேனும் உண்டா என்று தனாதிகாரி விசாரித்தார். ஒன்றும் இல்லை என்று பிக்ஷுகள் கூறி சுந்தர சோழ மன்னருக்கு தங்கள் நன்றியையும் தெரிவித்தார்கள். சில நாளைக்கு முன் இந்த விகாரத்தைச் சேர்ந்த பிக்ஷுகள் இருவர் தஞ்சைக்கு சக்கரவர்த்தி பார்க்க வந்திருந்தார்கள். புத்த சங்கத்தின் சார்பாக சுந்தர சோழர் விரைவில் நோய் நீங்கி குணமடைய வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார்கள். அப்போது அவர்கள் இளவரசர் அருள்மொழிவர்மர் இலங்கையில் புத்த தர்மத்திற்கு செய்து வரும் தொண்டுகளை குறித்து தங்கள் பாராட்டுதல்களையும் தெரிவித்தார்கள். இடிந்து போன புத்த விகாரங்களை புதுப்பித்துக் கொடுக்கும்படியான இளவரசர் கட்டளையிட்டு நிறைவேற்றியும் வருவது இலங்கையில் உள்ள புத்த பிக்ஷுகளின் மகா சங்கத்துக்கு அளவற்ற மகிழ்ச்சி அளித்து வருவதாகவும் அவர்கள் கூறினார்கள். சக்கரவர்த்தி பெருமானே, இன்னும் ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியும் நாங்கள் கேள்விப்படுகிறோம். இலங்கையின் பழைய சிம்மாசன தங்களுடைய இளைய திருக்குமாரருக்கே அளித்து இலங்கை அரசராக முடிச்சூட்டி விடலாம் என்று பிக்ஷுகளில் ஒரு பெரும் பகுதியினர் கருதுகிறார்களாம். அவ்விதம் தங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதை காட்டிலும் நம் இளவரசருக்கு பெருமை வேறென்ன வேண்டும் என்றார்கள். இதை கேட்டுக்கொண்டிருந்த பெரிய பழுவேட்டரையரின் உள்ளத்தில் ஒரு அபூர்வமான யோசனை உதயமாயிற்று. பிக்ஷுகள் சென்ற பிறகு அதை சுந்தர சோழ சக்கரவர்த்தியிடம் தெரிவித்தார். மூன்று உலகும் ஆளும் இறைவா, தங்கள் அதிகாரம் 8 திசையிலும் பரவி நிலை பெற்று இருக்கிறது. இந்த பரந்த பூமண்டலத்தில் தங்கள் ஆணைக்கு கீழ்ப்படியாதவர் யாருமே இல்லை. ஆனால் தங்கள் திருப்புதல்வர்கள் இருவர் மட்டும் இதற்கு விலக்காக இருக்கிறார்கள். அவர்களுக்கு துர்ப்புத்தி புகட்டும் சிலர் சோழ மகாராஜ்யத்தில் பெரிய பதவிகள் வகிக்கிறார்கள். ஆதித்த கரிகாலர் தங்கள் விருப்பத்தின்படி இங்கு வருவதாக மறுத்து தங்களை காஞ்சிக்கு வரும்படி ஓலை அனுப்புகிறார். அவருக்கு இவ்வாறு துர்ப்புத்தி புகட்டுகிற வேறு யாரும் இல்லை, தங்கள் மாமனாரான திருக்கோவலூர் மலையமான் தான். அவ்வாறே ஈழ நாட்டிலிருந்து தங்கள் இளம் புதல்வரை தருவிக்கும்படியாக தாங்கள் பன்முறை சொல்விட்டீர்கள். நானும் ஆள் அனுப்பி அலுத்து விட்டேன். நமது ஆட்கள் இளவரசரை சந்திக்காதபடியும் நம் ஓலை இளவரசரை சேராதபடியும் அந்த கொடும்பாளூர் பெரிய வேளான் செய்து கொண்டு வருகிறான். இல்லாவிடில் தங்கள் அருமை புதல்வர் தங்கள் விருப்பம் தெரிந்த பிறகும் இத்தனை காலம் வராமல் தாமதிப்பாரா? இந்த நிலைமையில் எனக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. தாங்கள் கட்டளையிட்டால் அதை தெரிவிக்கிறேன் என்றார் பழுவேட்டை. சக்கரவர்த்தி சம்மதம் கொடுத்ததன் பேரில் தனாதிகாரி தெரிவித்தார். இலங்கை சிம்மாசனத்தை கவர்ந்து முடிசூட்டி கொள்ள சதி செய்ததாக குற்றம் சாட்டி இளவரசரை சிறைபிடித்து கொண்டு வரும்படி கட்டளை பிறப்பித்து அனுப்புவோம். அந்த கட்டளையை பூதி விக்ரமகேசரி தடை செய்ய முடியாது. அன்றியும் இளவரசரிடம் நேரில் எப்படியேனும் கட்டளை சேர்ப்பிக்க செய்துவிட்டால் இளவரசர் கட்டாயம் வந்தே தீருவார். இதை கேட்ட சுந்தர சோழர் புன்னகை புரிந்தார். விசித்திரமான யோசனைதான்.
ஆயினும் ஏன் கையாண்டு பார்க்கக்கூடாது? பொன்னியின் செல்வனை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் சக்கரவர்த்தியின் மனதில் பொங்கிக் கொண்டிருந்தது. தம்முடைய அந்திய காலம் நெருங்கி கொண்டிருப்பதாக அவர் உணர்ந்தார். ஆகையால் தம் அந்தரங்க அன்புக்குரிய இளங்கோவிடம் ராஜ்யத்தை பற்றி தம் மனோரதத்தை வெளியிட விரும்பினார். மதுராந்தகனுக்கே தஞ்சாவூர் ராஜ்யத்தை அளிக்க வேண்டும் என்ற தம் விருப்பத்தை அறிந்தால் அருள்மொழிவர்மன் மறுவார்த்தையே பேசாமல் அதை ஒப்புக்கொள்வான். பின்னர் அவன் மூலமாக ஆதித்த கரிகாலனுடைய மனதை மாற்றுவதும் எளிதாக இருக்கும். இவ்வாறு சிந்தித்து தனாதிகாரியின் யோசனை சக்கரவர்த்தி ஆமோதித்தார். அதன் பேரில்தான் அருள்மொழிவர்மரை சிறைபிடித்து வரும்படி கட்டளையே அனுப்பப்பட்டது. இளவரசருக்கு எவ்வித தீங்கும் ஏற்படக்கூடாது என்ற கண்டிப்பான கட்டளையும் மரக்கலத்தில் தலைவனுக்கு பிறப்பிக்கப்பட்டது. மேற்கூறிய கட்டளையுடன் இரு மரக்கலங்கள் ஈழ நாட்டுக்கு சென்ற பிறகு பெரிய பழுவேட்டரையர் சிறிது மனக்கவலை கொண்டார். இளவரசருக்கு ஏதேனும் நேர்ந்துவிட்டால் தனக்கு பெரும் பழி ஏற்படும் என்பதை உணர்ந்தார். ஆகையால் தாமே நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு நேரே சென்றிருந்து இளவரசரை தக்கபடி வரவேற்று தமது சொந்த பொறுப்பில் அவரை தஞ்சாவூருக்கு அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார். இந்த யோசனை இன்னும் சில உபகரணங்களும் இருந்தன. இளவரசர் தஞ்சைக்கு வந்து சக்கரவர்த்தி பார்ப்பதற்கு முன்னால் செம்பியன் மாதேவியோ குந்தவையோ அவர் பார்க்கும்படி விடக்கூடாது. அந்த பெண்கள் இருவரும் இளவரசர் மீது மிக்க செல்வாக்குள்ளவர்கள், பழுவேட்டையரை வெறுப்பவர்கள். ஆகையால் இளவரசரிடம் ஏதாவது சொல்லி அவர் மனதை கெடுத்து விடுவார்கள். தக்க சமயம் வருவதற்குள், அதாவது சுந்தர சோழர் மரணம் அடைவதற்குள் ஏடாகுடானமாக ஏதாவது நடந்து காரியங்கள் கெட்டு போகலாம். அன்றியும் பொக்கிஷ நிலவரையில் சுரங்க வழிகாவலன் பின்னால் இருந்து தாக்கி வீழ்த்தப்பட்டதிலிருந்து தனாதிகாரியின் மனதில் ஏதேதோ விபரீத சந்தேகங்கள் உதித்திருந்தது. பொக்கிஷ சாலையில் யாராவது ஒளிந்திருக்க கூடுமோ? அப்படியானால் அது யாராக இருக்கும்? தஞ்சை கோட்டை காவலரிடம் அகப்படாமல் தப்பிச் சென்ற வாணர்குல வீரனாக இருக்குமோ? அங்கனமானால் அவன் இன்னும் பல ரகசியங்களை அறிந்திருக்க கூடும் அல்லவா? சின்ன பழுவேட்டரையர் கூறியிருந்தபடி நந்தினியை பார்க்க அடிக்கடி வரும் மந்திரவாதிக்கு இதில் ஏதேனும் சம்பந்தம் இருக்குமா? அதையும் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இளைய பிராட்டி குந்தவை தேவிதான் வந்தியத்தேவனை ஓலையுடன் இளவரசர் அருண்மொழிவர்மரிடம் அனுப்பியிருக்கிறாள் என்னும் செய்தியும் தனாதிகாரியின் மனதை கலங்கச் செய்திருந்தது. வந்தியத்தேவன் மூலம் என்ன செய்தி அனுப்பியிருப்பாள்? தாமும் தானும் சம்புவரையரும் முதலியவரும் சோழ சிம்மாசனத்தை பற்றி முடிவு செய்துள்ள யோசனை பற்றி அந்த பெண் பாம்புக்கு செய்தி எட்டியிருக்குமோ? அதை பற்றி ஏதேனும் அவள் எழுதி அனுப்பியிருப்பாளோ? எப்படி இருந்த போதிலும் இளவரசர் சோழ நாட்டின் கரையில் இறங்கியதும் தாம் அவரை முதலில் சந்திப்பதுதான் நல்லது. வந்தியத்தேவனையும் இளவரசருடன் அழைத்து வர கட்டளையிட்டிருந்தபடியால் கண்டிப்பாக இது நமக்கு நல்லதுதான் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். இப்படியெல்லாம் யோசித்து பெரிய பழுவேட்டரையர் நாகப்பட்டினத்துக்கு போய் காத்திருக்க தீர்மானித்தார். அவருக்கு இருந்த காரணங்களை காட்டிலும் அதிகமாகவே நந்தினி தேவிக்கு இருந்தன. வந்தியத்தேவனை மறுபடி பார்க்கவும் குந்தவை அவனிடம் என்ன ஓலை கொடுத்து அனுப்பினாள் என்பதை அறிந்து கொள்ளவும் நந்தினி மிக்க ஆவலாக இருந்தாள். மந்திரவாதி ரவிதாசன் போன காரியம் எவ்வளவு தூரம் வெற்றியடைந்தது என்று அறியவும் ஆர்வம் கொண்டிருந்தாள். ஆகையால் நாகப்பட்டினத்துக்கு தானும் வருவதாக கூறினாள். கரும்பு தின்ன கூலி வேண்டுமா? கிழவர் உடனே அதற்கு இசைந்தார். கடலில் கரையோரமாக உல்லாச படகில் ஏறி நந்தினியுடன் ஆனந்த பிரயாணம் செய்வது பற்றி அவர் யோசனையானார். அவர் உள்ளத்தையும் உடலையும் எரித்து கொண்டிருந்த தாபம் அதன் மூலம் தீர்வதற்கு வழி ஏற்படலாம் என்று ஆசை கொண்டார். பழுவேட்டையரும் நந்தினியும் நாகப்பட்டினத்தில் இருந்தபோது சுழற்காற்று அடித்தது. காற்றின் உக்கிர லீலைகள் நந்தினி வெகுவாக அனுபவித்திருந்தாள். கடற்கரையோரத்தில் தென்னை மர உயரத்துக்கு அலைகள் எழும்பி விழுவதை பார்த்து களித்தாள். ஆனால் கடலில் உல்லாச படகில் ஆனந்த யாத்திரையெல்லாம் பழுவேட்டரையரின் நினைவுகளெல்லாம் நிறைவேறவே இல்லை. சுழிக்காற்று அல்லோலகல்படுத்தி விட்டது. போன பிறகு கடலிலே கப்பல்களுக்கும் படகுகளுக்கும் சேதமுண்டா என்பதை பற்றி பழுவேட்டரையர் விசாரித்தறிந்தார். கரையோரத்தில் அனைவரும் சுழிக்காற்று வரப்போவதை அறிந்து ஜாக்கிரதையாக இருந்தபடியால் அதிக சேதம் ஏற்படவில்லை என்று தெரிந்தது. ஆனால் நடுக்கடலில் ஈழத்துக்கும் கோடிக்கரைக்கும் நடுவில் இரு கப்பல்கள் தத்தளித்ததாகவும் அவற்றில் ஒன்று தீப்பற்றி எரிந்து முழுவதாயும் கட்டுமரங்களில் மீன் பிடிக்கச் சென்றிருந்த வலைஞர்கள் சிலர் கூறியிருந்தார்கள். இது பழுவேட்டையருக்கு மிக்க கவலையை உண்டாக்கிற்று. அந்த இரண்டு மரக்கலங்களும் இளவரசரை சிறைப்பிடித்து வந்த கப்பலாக இருக்கலாம் அல்லவா? அப்படியானால் இளவரசரின் கதி என்ன ஆயிருக்கும்? இளவரசருக்கு ஏதேனும் நேர்ந்திருந்தால் தனக்கு பெரும்பலி ஏற்படும் அல்லவா? சோழ நாட்டு மக்களின் எல்லையற்ற அன்பை கவர்ந்தவராயிற்றே அருள்மொழிவர்மர். மக்களுக்கு அவரை பற்றி என்ன சொல்வது? சக்கரவர்த்திக்கு தான் என்ன சமாதானம் செய்வது? நிச்சயமாக தெரிந்தே கொண்டே ஆக வேண்டும். கோடிக்கரைக்கு போனால் ஒருவேளை விவரம் தெரியலாம். மூழ்கிய கப்பலை நன்றாய் பார்த்தவர்கள் அங்கே இருக்கக்கூடும். மூழ்கிய கப்பலிலிருந்து தப்பித்தவர்கள் யாரேனும் கரை சேர்ந்திருக்கக்கூடும். ஆம், உடனே கோடிக்கரைக்கு போக வேண்டியதுதான் என்று எண்ணினார். இந்த எண்ணத்தை நந்தினியிடம் வெளியிட்டதும் அவள் ஆர்வத்துடன் அதை ஒப்புக்கொண்டாள். கோடிக்கரையை நான் இதுவரையில் பார்த்ததே இல்லை. அந்த பிரதேசம் மிக அழகாக இருக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்தில் அதையும் பார்த்து விடலாம் என்றாள் நந்தினி. நாகப்பட்டினத்திலிருந்து கோடிக்கரைக்கு இரண்டு வழிகள் உண்டு. கடற்கரையோரமாக சென்று கால்வாய் வழியாக படகில் ஏறி போகலாம், அல்லது சாலை வழியாகவும் போகலாம். பழுவேட்டையரின் பரிவாரங்கள் அதிகமாக இருந்தபடியால் சாலை வழியாகவே போனார்கள். மேலும் நந்தினி கால்வாய் வழியை விரும்பவும் இல்லை. கால்வாயில் படகில் போனால் பழுவேட்டரையர் தம் காதல் புராணத்தை தொடங்கிவிடுவார் என்று நந்தினி அஞ்சியது ஒரு காரணம். அது மட்டுமன்று, சாலை வழியாக சென்றால் கடற்கரை ஓரத்தில் வந்து ஒதுங்கும் கட்டுமரங்களையும் படகோட்டிகளையும் விசாரித்து கொண்டு போகலாம் அல்லவா? வழியில் அப்படி விசாரித்ததில் புதிய செய்தி ஒன்றும் தெரியவில்லை. நடுக்கடலில் சுழிக்காற்று பலமாக அடித்த சமயம் கப்பல் ஒன்று தீப்பட்டு எரிந்ததை பார்த்ததாக மட்டும் இன்னும் சிலர் கூறினார்கள்.
கோடிக்கரையை அடைந்ததும் கடற்கரை விலங்கத்தை காவலர் தியாக விடங்கர் தமது எளிய வீட்டை பழுவேட்டரையர் தம்பதிகளுக்காக கொடுத்தார். அதை ஏற்கும்படி மன்றாடி கேட்டுக்கொண்டார். கோடிக்கரையில் தங்குவதற்கு வேறு மாட மாளிகை கிடையாது. எனினும் நந்தினி அதை மறுத்துவிட்டாள். கலங்கரை விளக்கு அருகில் கூடாரம் போட்டுக்கொண்டு தங்க விரும்புவதாக கூறினாள். அவ்வாறே கூடாரங்கள் அடிக்கப்பட்டன. சற்று தூரத்தில் ஆங்காங்கு பழுவூர் பரிவாரங்களுக்கு கூடாரங்கள் போடப்பட்டன. கூடாரங்கள் அடித்து முடித்தவுடனே ஒரு பெரிய மரக்கலம் காணப்பட்டது. அது கரையோரமாக எவ்வளவு தூரம் வரலாமோ அவ்வளவு தூரத்தில் வந்து நின்றது. அதை கண்டதும் பழுவேட்டரையரின் பரபரப்பு மிகுந்தது. கப்பலின் பாய்மரங்கள் சின்ன பின்னமாக இருந்ததிலிருந்து அது சுழிக்காற்றில் அகப்பட்டிருக்க வேண்டும் என்று தெரிந்தது. அதில் இருப்பவர்கள் யார்? ஒருவேளை இளவரசராக இருக்குமோ? புலிக்கொடி காணப்படுவதில்லையே, சுழிக்காற்றில் அது பீத்து எரிந்துபட்டிருக்கும் அல்லவா? கப்பலை அண்டை போய் தகவல் தெரிந்து கொண்டு வருவதாக பழுவேட்டரையர் அங்கிருந்து ஒரு படகை அனுப்பி வைத்தார். கப்பலில் இருந்தவர்கள் படகுக்காக காத்திருந்தவர்கள் போல் தெரிந்தது. உடனே இருவர் கப்பலிலிருந்து படகில் இறங்கினார்கள். அவர்களில் ஒருவன் பார்த்திபேந்திர பல்லவன். வந்தியத்தேவனை காப்பாற்றுவதற்காக மரக்கலத்திலிருந்து படகில் இறங்கி சென்ற இளவரசர் அருள்மொழிவர்மர் திரும்ப கப்பலுக்கு வரவே இல்லை அல்லவா? இதனால் பார்த்திபேந்திரன் எல்லையற்ற கவலைக்கு உள்ளாகி தத்தளித்தான். காற்று அடங்கி பொழுது விடிந்த பிறகு அங்கும் இங்கும் கப்பலை செலுத்தி தேடினான். படகில் இளவரசருடன் இறங்கியவர்களில் ஒருவன் மட்டும் குற்றூர் அகப்பட்டான். அவன் வந்தியத்தேவனை இளவரசர் மிக்க தீரத்துடன் காப்பாற்றிய பிறகு படகுக்கு நேர்ந்த கதியை சொன்னான். இதனால் பார்த்திபேந்திரனுடைய துயரம் பன்மடங்கு போயிற்று. ஒருவேளை கோடிக்கரை சென்று உயிருடன் ஒதுங்கியிருக்க கூடாதா என்ற ஆசை ஒரு பக்கத்தில் இருந்தது. ஆகவே கோடிக்கரை சென்று விசாரிப்பதென்று தீர்மானித்தான். அதற்காகவே கப்பலை அங்கே கொண்டு வந்து நிறுத்த செய்தான். படகில் இறங்கிய பிறகு கரையை நோக்கி போனான். ஆரம்பித்ததும் பெரிய பழுவேட்டரையர் தம் இளையராணி சகிதமாக அங்கு வந்திருப்பதை அறிந்து கொண்டான். இது அவனுக்கு மிக எரிச்சலை தான் மூட்டியது. பழுவூர் இளையராணி நந்தினி பற்றி ஆதித்த கரிகாலனர் கூறிய நினைவுக்கு வந்தது. அவ்விதம் அந்த மகாவீரரின் உள்ளத்தை கொள்ளை கொண்டு அவரை பித்து பிடிக்கச் செய்த அந்த மோகினி எப்படி இருப்பாள் என்று பார்க்கும் எண்ணமும் உள்ளத்தில் அடிவாரத்தில் ஒரு மூலையில் எழுந்தது. அந்த விருப்பம் விரைவில் வளர்ந்து கொண்டே விட ஒருவேளை அவளை பார்க்க முடியாமல் போய்விடுமோ என்ற கவலையும் உண்டாகியது. ஆனால் அந்த கவலை நீடித்திருக்கவில்லை. படகிலிருந்து கரையில் இறங்கியதும் நேரே பழுவேட்டரையரின் கூடாரத்திற்கு பார்த்திபேந்திரன் அழைத்து போனான். கூடாரத்தின் வாசலில் பழுவேட்டரையர் கம்பீரமாக தோற்றத்துடன் நின்று கொண்டிருந்தார். ஆஜானுபாகுவான அந்த வீராதி வீரரை கிழவர் என்று சொல்வது எவ்வளோ பெரிய தவறு என்று பார்த்திபேந்திரன் எண்ணினான். அவன் பார்த்திருக்கும் எத்தனையோ இளம் வாலிபவர்களை காட்டிலும் அவர் தேகக்கட்டும் மனோதிடமும் வாய்ந்த புருஷ சிங்கமாக காட்சியளித்தார். இவ்விதம் அவன் எண்ணிக்கொண்டிருக்கும் போதே கூடாரத்திற்குள்ளே இருந்து மங்கை ஒருத்தி வெளியே வந்தாள்.
மேகங்களுக்கு பின்னால் இருந்து மின்னல் தோன்றுவது போல் அந்த பொன் வண்ண பூவை கன்னம் பறிக்கும் ஒளியுடன் திகழ்ந்தாள். நெடித்து வளர்ந்து உரம் பெற்ற தேக்கு மரத்தின் பேரில் படர்ந்திருக்கும் அழகிய பூங்கொடியைப் போல் அவள் பழுவேட்டையருக்கு முன்னால் வந்து நின்றாள். அந்த புவன மோகினியை கண்டு திகைத்து நின்ற பார்த்திபேந்திரன் பேரில் தனது வேல் விழிகளை செலுத்திய வண்ணமாக அவள், நாதா, இந்த வீரபுருஷர் யார்? இவரை நான் இதுவரையில் பார்த்ததே இல்லையே என்று சொன்னாள். பொற்கிண்ணத்திலிருந்து அருந்திய மதுபானத்தைப் போல் அவளுடைய கிளி மொழிகள் பார்த்திபேந்திரனை போதை கொள்ளச் செய்தது.